பிரபல முதலீட்டாளர் வாரன் பஃபட் சொல்றாரு, நீங்கள் புரிந்து கொள்ளாத தொழில்களில் முதலீடு செய்யாதீர்கள். இதுவே பல முதலீட்டாளர்கள் செய்யும் முக்கிய தவறுகளில் ஒன்றாகும். சரி, இன்னும் உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லணும் அப்படின்னா, உங்களுக்கு தெரியாத புரியாத ஏதாவது ஒரு கம்பெனி ஷேர்ல நீங்க இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா அந்த கம்பெனியோட growth, business trend, profit loss இதை பத்தின ஒரு கம்ப்ளீட் அனாலிசிஸ் மற்றும் புரிதல் இல்லாம நீங்க இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு நம்ம வாரன் பஃபட் சொல்றாரு. சரி, அப்படி பண்ணலைன்னா என்ன ஆகும்? மார்க்கெட் டவுன் ஆகும்போது பயமும் குழப்பமும் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. சரி, இப்போ நான் உங்களுக்கு சொல்றது ஸ்டாக் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணும்போது 8 காமன் மிஸ்டேக்ஸ் பத்தி சொல்ல போறேன். Welcome to நாணயம்360. இன்வெஸ்ட் பண்ணுவது அவ்வளோ ஈஸி இல்லைங்க. நமக்கு கண்டிப்பாக ப்ராஃபிட் கிடைக்கும்னு எந்த கேரண்டியும் கிடையாது. பொதுவாக இன்வெஸ்ட் பண்ணும்போது தப்பு நடக்கிறது சகஜம். அந்த தவறுகளை தெரிஞ்சுக்கிட்டு அந்த தவறுகளை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. சரி, நம்பர் 1, ஒரு கம்பெனி மீது அதீத நம்பிக்கை வைப்பது. பொதுவாக நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா, நம்ம இன்வெஸ்ட் பண்ற கம்பெனி அதோட ஷேர்ஸ் நல்லா இன்க்ரீஸ் ஆகும்போது அந்த கம்பெனி மீது அதீத நம்பிக்கை வைக்கிறோம். நம்ம அந்த கம்பெனி ஷேர்ஸை வாங்கினோம் அப்படிங்கிறதே மறந்துடுறோம். ஒன்று நினைவு வச்சுக்கோங்க, இந்த கம்பெனியோட ஷேர்ஸ் வாங்கினது பணம் சம்பாதிக்கத்தான். அந்த கம்பெனி டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸை மாத்துனாங்க அப்படின்னா நம்ம விற்பதை பத்தி கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. ஸோ கம்பெனி மீது அதீத நம்பிக்கை வைக்காதீங்க. 2, பொறுமையின்மை. ஸ்டாக் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணிட்டதுக்கு அப்புறம் நம்முடைய முதலீட்டு தொகுப்பு, அதாவது போர்ட்போலியோன்னு சொல்லுவாங்க. சரி, இந்த போர்ட்போலியோ கொஞ்சம் மெல்ல மெல்ல தான் வளரும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருக்கணும். அப்படி நிதானமா இருந்தோம் அப்படின்னா ஒரு பெரிய லாபத்தை பார்க்க. சரி, ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். நீங்க மாதம் 2000 இன்வெஸ்ட் பண்ணி 10 வருஷத்துல 10 லட்சம் ரிட்டர்ன்ஸ் எடுக்கணும் அப்படின்னு நீங்க டார்கெட் வச்சீங்க அப்படின்னா அந்த பொறுமை கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு 6 வருஷத்துல 10 லட்சம் ரூபாய் எடுக்கணும்னு நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா அது நடக்காது. இந்த உங்க இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு நியாயமான எதிர்பார்ப்பு வைங்க, அவசரப்படாதீங்க. Number 3, investment turn over. ஒரு ஷேரை வாங்குறது, பிறகு விற்கிறது, அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு வாங்குறது, அப்புறம் விற்கிறது, இப்படி ரொட்டீனாக செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு லாபம் குறைவது மட்டுமல்ல, டிரான்சாக்ஷன் டாக்ஸஸ் வந்து அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால ஒரு லாங் டைம் கோலை வச்சு இன்வெஸ்ட் பண்ணுங்க. Number 4, to get even. பல இன்வெஸ்டர்ஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு ஷேரை வாங்கி அதில் லாஸ் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அந்த ஷேரை வாங்கின காசுக்கு விற்கணும் அப்படின்னு வெயிட் பண்றாங்க. இதைத்தான் கெட்டிங் ஈவன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதற்கு நேர்மாறாக நடந்துருச்சு அப்படின்னா இன்னும் இழப்பை சந்திப்பாங்க. அப்போ இந்த இழப்பை ஏற்றுக்க மாட்டாங்க, மேலும் நஷ்டத்தை சந்திப்பாங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேனே, ரவி என்பவர் ஒரு ஷேரை 100 ரூபாய்க்கு வாங்குறாரு. ஆனால் அது கொஞ்ச நாள்ல 60 ரூபாயா குறைஞ்சிருது. மறுபடியும் ஏறுன்னு வெயிட் பண்றாரு. ஆனா 30 ரூபாயா குறைஞ்சிருது. கடைசியில ரவி ஒரு பெரிய இழப்பை சந்திக்கிறார். என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அதே ஷேர்ல வெயிட் பண்ணாதீங்க, அதே ஷேர்லயே இருக்காதீங்க. ரியாலிட்டியை ஏத்துக்கிட்டு தவறுல இருந்து வெளியே வாங்க, புதிய வாய்ப்புகள்ல முதலீடு செய்யுங்க. Number 5, investing in many sectors. ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டு அண்ட் எக்ஸ்பென்சிவ் இன்வெஸ்டர்ஸ் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? சில ஷேர்ஸ்ல அதிகமா இன்வெஸ்ட் பண்ணி எக்ஸ்ட்ரா ப்ராஃபிட் பார்ப்பாங்க. இதே காமன் இன்வெஸ்டர்ஸ் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ண முடியாது. ஏன் தெரியுமா? 1 அல்லது 2 ஷேர்ஸ் டவுன் ஆனாலும் முழு முதலீடும் பாதிக்கப்படும். பின்ன எப்படி தான் இன்வெஸ்ட் பண்றதுன்னு கேக்குறீங்களா? அதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். அருண் என்பவர் ஒரு 1 லட்சம் இன்வெஸ்ட் பண்றாரு. அவரு அந்த 1 லட்சத்தையும் ஒரு ஐடி நிறுவனத்துல இன்வெஸ்ட் பண்றாரு. திடீரென எல்லா ஷேர்ஸும் டவுன் ஆகுது. அப்ப அருணோட முழு இன்வெஸ்ட்மெண்ட்டும் லாஸ் ஆயிடுது. ஆனா இதே பணத்தை அருண் இப்படி இன்வெஸ்ட் பண்ணியிருந்தா, அதாவது 40,000 ஐடி ஷேர்ஸ்லையும் 30,000 பேங்க் ஷேர்ஸ்லையும் 20,000 கோல்டு ஷேர்ஸ்லையும் 10,000 பாண்ட்ஸ்லையும் இந்த மாதிரி பிரிச்சு பிரிச்சு இன்வெஸ்ட் பண்ணியிருந்தா ஒரு ஷேர்ஸ்ல லாஸ் ஆனாலும் மற்ற ஷேர்ஸ்ல ப்ராஃபிட் பேலன்ஸ் ஆயிடும். ஸோ இதனால நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, பல துறையில இன்வெஸ்ட் பண்ணுங்க, அதுதான் உங்களுக்கு நீண்ட கால பாதுகாப்பு. Number 6, emotions. Stock மார்க்கெட்ல நம்ம மிகப்பெரிய தவறுக்கு பின்னாடி இருக்கிறது இந்த எமோஷன்ஸ் தான். ஒன்று பயம், 2 பேராசை. இந்த ரெண்டையும் கட்டுப்படுத்தணும். அப்படி கட்டுப்படுத்த தவறிட்டோம் அப்படின்னா நம்ம லாபம் கிடைக்கும் வாய்ப்பை தவற விட்டுறோம். மார்க்கெட் டவுன் ஆயிடுச்சுன்னா உடனே ஷேர்ஸ் எல்லாம் விற்கிறாங்க. இதுக்கு தான் நான் இந்த வீடியோ பிகினிங்ல சொல்லியிருப்பேன், கம்பெனியை நல்லா ஸ்டடி பண்ணுங்கன்னு. சில நாட்களுக்கு அப்புறம் மார்க்கெட் மறுபடியும் இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்னா லாபம் கிடைக்கும் வாய்ப்பை இழந்துடுறோம். மார்க்கெட் இன்க்ரீஸ் ஆகும்போது நம்ம போதுமான அளவுக்கு லாபம் கிடைச்சா போதும்னு நினைக்காம இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகட்டும்னு வெயிட் பண்ணுவாங்க. இதுக்கு பேர் தான் பேராசை. ஆனா திடீர்னு மார்க்கெட் குறைஞ்சிருச்சுன்னா நீங்க லாபம் கிடைக்கும் வாய்ப்பை இழந்துருவீங்க. பயமோ பேராசையோ உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா முடிவுகள் தப்பா தான் இருக்கும். நீண்ட கால இலக்கு வச்சு கவனம் செலுத்துங்க. மார்க்கெட்டின் மதிப்பு குறுகிய காலத்தில் ஏற்றத்தாழ்வாக இருந்தாலும் நீண்ட காலத்தில் பொறுமையுடன் இருப்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும் என்பது வரலாற்று உண்மை. Number 7, guessing to time the market. Market டைமிங்கை கணித்து வாங்கி விற்க ட்ரை பண்ணுவது ஒரு மிகப்பெரிய தவறு. பொதுவாக மார்க்கெட் எப்போது ஏறும் எப்போது குறையும்னு கணிப்பது மிகவும் கடினம். இதுல பெரிய பெரிய கம்பெனியே கணிக்க முடியாம ஃபெயிலியர் ஆயிருக்காங்க. Determinants of portfolio performance, Financial Analyst Journal 1986 என்ற ஒரு ஆய்வு கட்டுரையில Gary P Brinson, L Randall Hood and Gilbert L Bieber என்ற ஆய்வாளர்கள் சொல்றாங்க, ஒரு போர்ட்போலியோவின் வருமானத்துல 94% டிஃபரன்ஸா இருக்குது அப்படின்னா அதுக்கு கண்டிப்பா இன்வெஸ்ட்மெண்ட் பாலிசி தான் காரணம் அப்படின்னு சொல்றாங்க. மார்க்கெட் டைமிங்கை கணிக்க ட்ரை பண்ணாதீங்க, சரியான ஸ்டாக்ஸை தேர்ந்தெடுங்க.
வேரியஸ் கேட்டகரியில், அதாவது பாண்ட்ஸ், ஸ்டாக்ஸ், கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்க. Number 8, over confidence after a profit. தொடர் வெற்றிக்கு பிறகு பல இன்வெஸ்டர்ஸ்க்கு கொஞ்சம் ஓவர் கான்ஃபிடன்ஸ் வந்துடும். ஒரு ப்ராஃபிட் கிடைக்குதுன்னா அதில் உங்கள் திட்டம் சரியாக இருக்குதுன்னு அர்த்தம். சில நேரங்களில் வர்த்தக சூழல் உங்களுக்கு சாதகமாக கூட இருக்கலாம். ப்ராஃபிட் எடுத்த உடனே பொதுவாக நம்ம மனசு இவ்வளவுதானா StockMarket அப்படின்னு என்ன தோணும். பிளான் இல்லாமல், அனலைஸ் இல்லாமல் முடிவுகளை அவங்களே எடுக்க ஆரம்பிப்பாங்க. எல்லாரும் இப்படி இருக்க மாட்டாங்க, ஒரு சில பேர் அப்படி இருப்பாங்க. ஆனால் உங்கள் பிளான் மற்றும் கோல் தான் உங்களை சரியான இடத்துக்கு கூட்டிகிட்டு போகும். ஒரு ப்ராஃபிட்டை பார்த்தவுடன் மறுபடியும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும் நீங்கள் முடிவு எடுத்துட்டீங்கன்னா உங்கள் பழைய பிளானை எக்ஸிக்யூட் பண்ணுங்க. வர்த்தக சூழல் மாற்றத்தையும் அனலைஸ் பண்ணுங்க. முதல் தடவை இன்வெஸ்ட் பண்றப்ப இருந்த நிதானமும் தெளிவும் ஒவ்வொரு முறையும் இருக்கணும். உங்களுக்கு ஏதாவது அதில் ஒரு சின்ன தயக்கமோ குழப்பமோ இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச StockMarket எக்ஸ்பர்ட் கிட்ட டிஸ்கஸ் பண்ணுங்க. சரியான பாதையில போறோமான்னு அடிக்கடி மறுபரிசோதனை செஞ்சுக்கோங்க. ஒரு சில பேர் தொடர் வெற்றியை பார்த்து லக்குன்னு கூட சொல்லுவாங்க. அதையெல்லாம் மைண்டில் ஏற்றிக்காதீங்க. ஒரே மனநிலையில் கையாளுங்க. போனஸ் பாயிண்ட்ஸாக ஒன்று சொல்கிறேன். 2025க்கு அப்புறம் சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்ஸ் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. இந்த பங்கு ராக்கெட் மாதிரி போகுது, இந்த மாதிரி ஹெட்லைனை பார்த்துட்டு அதில் உடனே இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. இப்போ இன்டர்நெட்ல எத்தனை ஸ்டாக் டிப்ஸ் இருக்குன்னு பாருங்க. அதில் 90% முரண்பாடுகளாக தான் இருக்கு. ஒருத்தர் ஒரு ஸ்டாக்கை வாங்குன்னு சொல்லுவார், அதே ஸ்டாக்கை இன்னொருத்தர் விற்க சொல்லுவார். அதுலேயே இன்வெஸ்டர்ஸ்க்கு கன்ஃபியூஸ் ஆகிடும். நீங்க 2 டெஸ்டட் சோர்சஸ் மட்டும் நம்புங்க. அதாவது உங்களுக்கு தெரிஞ்ச 2 டெஸ்டட் சோர்சஸ் மட்டும் நம்புங்க. நிஜம் என்ன நான் சொல்றேன், எப்பவுமே ஃபண்டமெண்டல்ஸ் தான் ஜெயிக்கும். இப்பெல்லாம் ஏஐ டூல்ஸ் வந்துருச்சுன்னு சொல்றாங்க. அதாவது AI stock analyser, robo advisor, prediction apps, இப்படி பல டூல்ஸ் வந்துருச்சுன்னு சொல்றாங்க. இவங்க எல்லாம் கொடுக்கறது டேட்டா தான், ஆனால் டெசிஷன் கிடையாது. அதனால தான் சொல்றேன், சோசியல் மீடியாவையும் ஏஐ டூல்ஸையும் டேட்டாவுக்கு மட்டும் பயன்படுத்துங்க. இதை வச்சு எந்த முடிவும் எடுத்துடாதீங்க. StockMarket டை பொறுத்த வரைக்கும் முதலீடு என்பது போட்டி போடுவதல்ல, கடந்த வாரம் வர்த்தக சூழலை வச்சு இந்த வாரம் ஒப்பிட்டு பார்ப்பது. அது மட்டும் இல்லை, பொறுமையாகவும் நிதானமாகவும் கையாள்வது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். Thank you.